வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பச்சை மிளகை வச்சு தான் ஒரு மிளகு குழம்பு பண்ண போகிறோம். இது உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சாதாரண பிளாக் பெப்பர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு முந்தின ஸ்டேஜ் இது. இது வந்து காயாக உள்ளது. இது பழுத்து தான் நமக்கு வந்து காஞ்ச பிறகு நமக்கு மிளகா கிடைக்கிது. இது வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏற்காடு போயிருந்தோம். அங்கே எங்கள் ஃப்ரெண்டோட எஸ்டேட்டில் அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம். இப்போ நம்ம இதை வச்சு இன்றைக்கி ஒரு குழம்பு பண்ணலாம். அதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும் முதல்ல. அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த மிளகு இதில் வந்து மூணு பீஸ் எடுத்திருக்கேன். அந்த மூணு பீஸ் எடுத்து ஒத்தத்தையாக உதுத்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதோட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது வந்து தேங்காய் நிறைய இருக்குது, ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதிலேருந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். முதல்ல ஜீரகத்தை போட்டுடலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச இந்த பச்சை மிளகை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை அமர்த்திட்டு இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். அடுப்பை அமர்த்தியாச்சு. நம்ம எடுத்து வச்சதில் பாதி தேங்காய், அதாவது ரெண்டு ஸ்பூன் தேங்காய். இதோட நம்ம அந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையான புளியோ அந்த புளியை அதில் சேர்த்துடலாம். நீங்கள் கரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை இதில் போட்டு அரைக்கிறனாலும் அரைச்சிடலாம். அரைக்கிறதா இருந்தால் அந்த கோதெல்லாம் எடுத்துட்டு வெறும் பழமாக போடணும். இப்போ அடுப்பை அமர்த்தியாச்சு. இந்த சூட்லேயே இருக்கட்டும். ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதை ஆறட்டும். அதுக்குள்ளே குழம்ப தாளித்து விட்டுறலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அது நல்லா எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது கொஞ்சம் கூட ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். இப்போ நறுக்கி வச்ச வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழம்பு வதக்கும் போது சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நம்ம எவ்வளோக்களவு சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சேர்க்குறோமோ அவ்வளோக்களவு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு பச்சை மிளகு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், என்ன போட்டு அரைச்சிருக்கோம் வேறு, ரொம்ப போட்டாலும் காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களோட குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி மிளகாத்தூள் கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சி ஊற்றும் போது அந்த மிளகு வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுன்னா சீக்கிரமே அந்த மிளகா வாடையெல்லாம் போயிடும். இப்போ வெள்ளை பூண்டுங்கெல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். எண்ணெயில் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மிக்சியை கழுவி ஒரு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியை கழுவி இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த பேஸ்ட் அரைக்கும்போது ரொம்ப வலுவலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக. அதே ரொம்ப திப்பி திப்பியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் அரைச்சா போதும். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கொதித்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கோம். அது வந்து தப தபான்னு கொதிக்கும். அப்போ என்ன ஆகும்னா அடுப்பெல்லாம் வந்து ஒரே குழம்பா போயிடும். இப்போ நம்ம அதை அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஓரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த இந்த சமயத்தில் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு உரப்பு பத்தலைனா போட்டுக்கலாம். உரப்பு பத்தலைனா கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுக்கலாம். உப்பு பத்தலைனா கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு இல்லையா, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பும் போட்டிருக்கேன். இப்போ அது கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோன்னா நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். அது வரை மூடி வச்சிடலாம்.
நம்ம குழம்பு வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. போதும், இதுக்கு மேலே கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நல்ல அருமையான சுவையான பச்சை மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். அதனால் கிடைக்கிறப்ப நம்ம சமைச்சு சாப்பிட்டா தான் உண்டு. இது சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.